கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். 16 போட்டி முடிவில் பாயிண்ட்ஸ் டேபிளில் பெரிய மாறுதல் எதுவும் இல்லை. அதாவது ஃபஸ்ட்டு பிளேஸில் PBKS, ரெண்டாவது பிளேஸில் DC, மூணாவது பிளேஸில் RCB, நாலாவது பிளேஸில் GT இருக்காங்க. இருந்தாலும் இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா போன மேட்ச்லேருந்து LSG Mumbai Indians மோதினாங்க, அதே இடத்துல தான் இருக்காங்க. இப்போ கீழே இறங்கலையோ மேலேயும் ஏறலை அப்படிங்கிறது தான் அமைப்பு. நம்ம ஃபஸ்ட்டு டாப் 4-ஐ விட்டுருவோம், கீழே இருக்க அணிகளுக்குள்ளே தான் இப்போ முன்ன பின்ன இருந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு என்னமோ இன்றைக்கி அந்த டாப் 4-இல் இருக்கக்கூடிய DC PBKS match நடக்கிறதுனால அவங்களும் முதல் தோல்வியை சந்தித்து பின்னாடி வர்றதற்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரியான ஒரு பட்சி சொல்லுது என் மனசுக்குள்ளே. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைய போட்டியில் 8ஆம் இடத்துல இருக்க CSKவும் 2ஆம் இடத்துல இருக்க DCயும் மோதுது. கடந்த போட்டியில் என்ன ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த போட்டியை பொறுத்தளவுக்கு ப்ளஸ்ஸுனா மிட்சல் மார்ஸ் மட்டும்தான். அவர் 30 பாலில் 31 பால்லே 60 ரன்னு, 9 ஃபோரு, 2 சிக்ஸ் அடித்து பயங்கரமாக ஸ்ட்ரைக் ரேட்டை ஏற்றுனதுனால தான் 203 ரன் வந்தாங்க. என்ன தான் இழுத்து பிடிச்சாலும் 203ல் இழுத்து பிடிச்சாங்க மும்பை. ஆனால் 200 ரன்னுகளுக்கு மேலே போனதுக்கு முக்கிய காரணம் மிட்சல் மார்ஸு. மார்க்ரம் ஏதோ தட்டு தடுமாறி ஆடி ஒரு 50 அடித்தார், 53 ரன் அடித்தார். அதுக்கப்புறம் வந்தவங்க யாரும் பெருசாக ஜோபிக்கல. ஆயுஷ் பதோனி ஒரு 30 ரன்னும், டேவிட் மில்லர் கடைசியில் ஒரு 27 ரன்னும் அடித்தாங்க. இருந்தாலும் LSGயோடைய ஆட்டத்தில் மிக முக்கியமாக நம்ம பார்க்குறது ஓப்பனிங்கில் மிட்சல் மார்ஸு தைரியமாக அடித்து விளாண்டது மட்டும்தான் அவங்க அணியை இன்றைக்கி வெற்றி பெற வச்சிருக்குங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே போல் LSGயோட பவுலிங்கை பொறுத்தளவுக்கும் பார்த்திங்கன்னா எல்லோரும் ரன்கள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. சர்துல் தாக்கூர் ஆகட்டும், ஆகாஷ்தீப் ஆகட்டும், ஆவேஷ் கான் ஆகட்டும், ரவி பிஷ்னாய் ஆகட்டும், இவங்கெல்லாம் ரன்கள் 40 ரன்களுக்கு மேலே வழங்கிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு பையன் திக்வேஷ் சிங் ரதி, அவர் தான் வந்து 4 ஓவர் போட்டு 21 ரன்கள் மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட்டு நல்லா கண்டெயின் பண்ணான். ஏன்னா 200 ரன்னுக்கு மேலே இருக்கிறதுல கண்டெயின் பண்ணுறது அப்போ இவர்னால தான் கொஞ்சம் வெற்றி வருவதற்கு வாய்ப்பு. பேட்டிங்கில் வந்து மிட்சல் மார்ஸு, பவுலிங்கில் அந்த புதிய பவுலர். மைனஸ் என்ன, மும்பை இந்தியன்ஸ் செஞ்ச மைனஸ் என்னென்னா பவர் பிளேயில் பவுலிங் ஒர்ஸ்ட்டாக போட்டு நோ லாஸ், அதாவது விக்கெட்டே எடுக்காமல் 69 ரன்கள் கொடுத்தது தான் மும்பை செய்த மிகப்பெரிய மிஸ்டேக். அப்போ பவர் பிளே தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறது. விக்கெட் கொடுக்காம இருந்தால் அந்த டீம் நல்லா ஜெயிக்குது, 50-60 ரன்னுக்கு மேலே அடித்தா அப்படிங்கிறது இதில் ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ அது ஒன்று தான் மைனஸ் மும்பை இந்தியன்ஸில்.
சரி, இன்றைய போட்டி பார்ப்போம். ரொம்ப பரபரப்பான போட்டி இன்றைய போட்டி. chennai சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் delhi கேபிட்டல்ஸுக்கும் இடையில் நடக்கிறது. delhi இந்த சீசனில் ரொம்ப வலுவாக இருக்கிற மாதிரி தெரியுறாங்க. ஆனால் 2 போட்டி தான் ஆடியிருக்காங்க, இன்னும் நிறைய ஆட வேண்டியது இருக்குது. delhiக்கு ஒரு சர்க்கிள் வரணும்னா இந்த போட்டியிலிருந்து வந்தால் வேணால் ஒரு வேளை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு செக்மெண்ட் மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அடுத்து ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் நீயா நானா. ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு CSK DC இதற்கு முன்பாக 30 மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அதில் 19 மேட்ச் CSK வென்று ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறது. delhi 11 மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. CSK DC அணிக்கு எதிராக 223 ரன்கள் வரைக்கும் அடிச்சிருக்காங்க. DC CSKவுக்கு எதிராக 198 ரன்கள் வரை அதிகபட்ச ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. CSK DCக்கு எதிராக குறைந்தபட்ச ஸ்கோராக 110 ரன்களை பதிவு பண்ணியிருக்காங்க. DC CSKவுக்கு எதிராக வெறும் 83 ரனில் ஆல் அவுட் ஆன கதையெல்லாம் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் கடந்த கால வரலாறு. அப்போ கடந்த கால வரலாறுல CSK அணி ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சீசனில் DC கொஞ்சம் ஆதிக்கமாக தெரியுது, நல்ல டீமாக தெரியுது. இருந்தாலும் அதுக்கு ஒரு தடை போடுறாங்களான்னு பார்ப்போம். அடுத்த செக்மெண்ட் அணி பெயர் நியூமராலஜி. அணி பேர் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு chennai சூப்பர் கிங்ஸ் வந்து மீடியமாக இருக்குது, சிறப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 9-9 வருகிறது. delhi கேபிட்டல்ஸுக்கும் மீடியமாக இருக்கிறது. ஸோ அப்போ இந்த செக்ஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு Chennai, second segment medium equal. மூணாவது செக்மெண்ட் கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வந்து மீடியமாக இருக்கிறது. ஆனால் ருத்ராஜ் விளையாடுவாரான்னு ஒரு டவுட் சொல்லியிருக்காங்க. அப்படி விளையாடலைன்னா தோனி கேப்டன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க, பார்ப்போம். அக்சர் பட்டேலுக்கு பேடாக வருது. இப்போ ருத்ராஜ் ஒருவேளை விளையாண்டாருன்னா அந்த CSKவுக்கு கொஞ்சம் பலம் அப்படிங்கிறத சொல்லலாம். டுடே லக்கி வின்னரை பொறுத்தளவுக்கு நமக்கு DC தான் காண்பிக்கிறது நம்ம லக்கி டிரா வின்னர் அடிப்படையில். ஸோ அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு DC இன்னும் ஆதிக்கத்தை வலுவாக செலுத்துவாங்க, அந்த டாப் 4லேயே தான் இருப்பாங்கங்கிறதையும் காமிக்கிறது. பிரசன்ன நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா CSK தலைமையில் புகர் உட்கார்ந்துருக்காரு, ஆறு குடையவன் உட்கார்ந்துருக்கிறது எதிரி பலமாக உட்கார்ற மாதிரி அமைப்பு. CSKவுடைய அதிபதி சேய் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து நட்பு பலத்தில் இருக்கிறது ஓரளவுக்கு பலம். ஆனால் டிசியுடைய தலைமையிலையும் கதிர் நீச்ச கதிர் இருக்கிறது சிறப்பு இல்லை. அப்போ நீச்ச கதிர் இருக்கிறதுனால அவங்களோட பேரு புகழும் குறையுது. டிசியுடைய லாபாதிபதியே கெட்டு போகிறார். யாருக்கு? அவங்க தலை மேலே உட்காந்து. அப்போ டிசி தன் தலை மேலே தானே தீயவாரி போட்டுக்குவாங்க வெற்றி பெறுவதில் அப்படின்னு தெரிகிறது. CSKவுடைய லாபஸ்தானத்துலேயும் மந்தன் ஆட்சி பலம் பெறுறாரு. ஆனாலும் கவிப்பு இருக்குது, அங்கே நஷ்டம் சேதாரத்தை குறிக்கிறது. இருந்தாலும் அந்த கவிப்பை வந்து தாண்டிடுச்சு அப்படிங்கிறதுனால CSKவுக்கு இந்த ஜாதகம் கொஞ்சம் பலம் அப்படின்னு சொல்லலாம்.
நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா CSK அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 8ல் உட்கார்ந்துருக்கிறது போராட்டம் CSKவுக்கு. அதே போல் டிசியுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது புதன் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்தாலும் தடை இருக்குது. அப்போ இதில் நமக்கு ரெண்டுக்குமே ஈக்குவல் தான். மீ அண்ட் you செக்ஷனை பொறுத்தளவுக்கு CSK, team name பொறுத்தளவுக்கு ஈக்குவலாக இருக்கிறது. கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு CSK, today lucky winner வந்து DC, ஜாமக்கோல் வந்து பார்த்திங்கன்னா CSK, நஷ்ட ஜாதகம் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கிற மாதிரியான அமைப்பு. ஸோ இதில் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா CSK கொஞ்சம் லீட் எடுக்கிறது உண்மைதான். அதுவும் ருதுராஜ் கெய்க்வாடு இன்றைக்கி விளாண்டால், ஒருவேளை ருதுராஜ் கெய்க்வாடு விளையாடலைன்னா அது அப்படியே மாறி போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத தான் நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ இந்த போட்டியில் ஒரு மாறுதல் உண்டு, CSK வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அதே போல் சிறந்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது CSK Rachin Ravindra, Ruturaj Gaikwad, Sam Curran, Ravindra Jadeja, Vijay Shankar, Noor Ahmad இவங்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் டிசியை பொறுத்தளவுக்கு KL ராகுல், Tristan Stubbs, Faf du Plessis, Mohit Sharma, Mitchell Starc, Vipraj Nigam இவரும் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். நம்ம மீள் பார்வை அப்படின்னு பார்க்கும்போது இதுவரைக்கும் நம்ம 16 மேட்ச்சில் 6ல் வெற்றி பெற்றிருக்கோம். வெற்றி சதவீதம் 38, போனதை விட 2 இறங்கியிருக்கு. இதில் ஏற்ற இறக்கமாகவே போயிட்டுருக்கு இந்த சீரீஸை பொறுத்தளவுக்கு இந்த வருஷத்தில் என்னென்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் போன மேட்ச் ஜெயிச்சிருக்க வேண்டியது, நான் பண்ண சின்ன மிஸ்டேக் என்னென்னா, சரி சரியான முறையில் தான் போகிறோமான்றதுக்காக ஒரு சின்ன மாறுதல் பண்ணி பார்த்தேன். அந்த மாறுதல் தான் தோல்விக்கு காரணமாக இருந்துச்சு. இருந்தாலும் பழைய ஃபார்முலாவிலே 35 மேட்ச் வரைக்கும் தொடரலாம்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியேனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.